வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரியில் அனைத்து வணிகர்கள் சங்கத்தின் சார்பாக நேரு பஜார் திமிரியில் இந்த இடத்தில் இன்று பொதுமக்களுடைய நன்மைக்காகவும் வெயிலின் தாக்கத்தை குறைக்க வேண்டும், இந்த வெயிலில் அதிகமாக வெப்பம் அதிகமாக இருப்பதால் குளிர்ந்த நீர் மற்றும் பழ வகைகள், மோர் வகைகள் பொதுமக்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் டாக்டர் பொன்கு சரவணன் அவர்களுடைய ஆலோசனைப்படியும் பொதுமக்களுக்கு இந்த வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக திமிரியில் அனைத்து வணிகர் சங்கங்களின் சார்பாக இந்த சிறப்பான ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு நீர் மோர் வழங்கினார்கள். அந்த செய்தி தொகுப்பு.
வணிகர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் திமிரி விடிஎஸ் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் நாற்பத்தி ஓராவது வணிகர் தின மாநாட்டை கொண்டு தொடர்ந்து நடைபெறும் கொடியேற்று விழா இன்று தலைவர் விடிஎஸ் தலைமையில் அவர்கள் விடி செல்வராஜ் அவர்கள் தலைமையிலே நடைபெற்றது.
திமிரி அனைத்து வணிகர் சங்கத்தின் சார்பாக
செயலாளர் கருணாநிதி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட துணைத் தலைவர் திரு ஏகாம்பரம் அவர்களும், நிர்வாகி திரு தங்கராஜ் அவர்களும், பொருளாளர் ரமேஷ் அவர்களும் மற்றும் சதாசிவம் போன்ற வணிக பெருமக்கள் அனைவரும் இந்த விழாவிலே பங்கெடுத்து மிக சீரிய முறையிலே கொடியேற்றுதல் நிகழ்ச்சி இப்பொழுது சிறப்பாக நடந்து முடிந்தது.
இன்று வணிகர் தினத்தை முன்னிட்டு காலையில் வணிகர் சங்க கொடியை தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் தன்னை குளிர்ச்சிப்படுத்திக் கொள்வதற்காக திமிரி.
இதைத் தொடர்ந்து பத்து முப்பது மணி அளவில் இந்த ஆண்டு கோடைக்காலத்தை ஒட்டி பொதுமக்களுக்காகவும் வணிகர் தின வணிகர்களுடைய நலன் சார்ந்தும் காலை பத்து மணி அளவில் பன்னீர் பந்தலும் மோர் பந்தலும் தொடர்ந்து கோடைக்காலம் வரை நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டு அந்நிகழ்ச்சியும் நடக்க இருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு உபயதாரர்களாக எல்லா வணிக பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இத்தகைய சீரும் சிறப்புமாக நிகழ்ச்சி தொடர்ந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தொய்வில்லாமல் நடை நடைபெற்று வருகிறது. அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் வணிகர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வருபவர்கள்.
அவ்வளோதான். இந்நிகழ்ச்சியில் அனைத்து க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது.